இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளுடைய JinderMahalக்கு WWE ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ் தர போகிறாங்களாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இன்டர்கான்டினென்டல் சாம்பியனான குந்தருக்கும் நம்மளுடைய ஜே உசோக்கும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுதாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய சாஷா பேங்க்கு ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் வர்றது 100% உறுதியாயிருச்சு. இதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கி என்னோடய பர்த்டே. விஷ் பண்ணுறவங்க விஷ் பண்ணலாம், அதுக்குன்னு பேட் கமெண்ட்லாம் எதுவும் விஷ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். WWEல இருக்க, அதாவது இந்தியன் ரெஸ்லருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக WWE தரப்போகிறாங்களாம். அந்த ரெஸ்லர் யாருன்னா வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய ஜிந்தர் மகால் தான். JinderMahalக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நம்மளுடைய WWE தரப்போகிறாங்களாம். என்னன்னா, இப்போ ராயல் ரம்பிளில் நம்மளுடைய செத்ரான்ஸோட ஆப்பனண்ட்டு யார் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்குது. அதாவது ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. இது இல்லாமல் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் டே 1 பேப்பர்வியூவில் நம்மளோட செத்ரோன்ஸ் கூட நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் மோதினார். மோதி நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் தோற்று போயிட்டார். தோற்று போய் திரும்பி இன்னொருக்கா எனக்கு செத்ரோன்ஸ் கூட ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச் வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் சொல்கிறார். ஆனாலும் ட்ரூ மேக்கின்டயர் ராயல் ரம்பிளில் நம்மளுடைய செத்ரோன்ஸ் கூட மோத மாட்டார் அப்படின்னு தெரியுது. அப்போ ராயல் ரம்பிளில் நம்மளுடைய செத்ரோன்ஸ் கூட யார் மோதுவா அப்படின்னு கேட்டால் வேறு யாரும் இல்லை, நம்மளோட ஜிந்தர் மகால் தான் நம்மளுடைய செத்ரோன்ஸ் கூட மோதுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மோதினாலும் நம்மளுடைய WWE நம்மளுடைய ஜிந்தர் மகாலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானில் இருக்காங்களாம். அதனால ராயல் ரம்பிளில் செத்ரோன்ஸ் விசஸ் ஜிந்தர் மகாலுக்கான world heavyweight championship match Royal Rumble நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச்சில் நம்மளுடைய செத்ரோன்ஸ் வின் பண்ணுவாரா இல்லை உங்களோட ஜிந்தர் மகால் வின் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நியூஸாக நம்மளோட WWE Toronto சிட்டியில் மணி இன் the bank அப்படிங்கிற ஒரு பேப்பரையும் நடத்த போகிறாங்க. அதாவது ஜூலை 6ஆம் தேதி இந்த பேப்பரையும் நடத்த போகிறாங்க. இதுக்கு முன்னாடி நாளான ஜூலை 5ஆம் தேதி ஸ்மாக்டவுன் நடக்க போகுது. ஜூலை 6 மணி இன் the bank நடக்க போகுது. ஜூலை 7ஆம் தேதி NXT hack அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர்வியூ நடக்க போகுது. அதாவது WWE இது மாதிரி பேப்பர்வியூ நடத்துறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை நம்மளோட WWE ஈட்டுவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பேப்பர்வியூக்கும் ஒவ்வொரு அரீனா புக் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே அரீனாவில், அதாவது ஸ்மாக்டவுனும் நடத்திடுறாங்க, அதே மாதிரி மணி இன் த பேங்க்கும் நடத்திடுறாங்க, அதே மாதிரி NXT ஷோவும் நடத்திடுறாங்க. நெக்ஸ்ட் நியூஸாக நம்மளுடைய அல்கோனோட ஆனிவர்சரி நடக்க போதாம். அதான் நம்மளோட WWE ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக அதை நடத்த போகிறாங்களா. அதாவது அப்போ தானே WWE ஹல்கோகனை வச்சு திரும்பியும் நம்மளுடைய WWE ஒரு வருமானத்தை நம்ம பார்க்க முடியும். நெக்ஸ்ட் நியூஸாக இந்த நியூஸ் வந்து நம்மளுடைய Roman Reigns ஃபேன்ஸுக்கெலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயிண்டாக இருக்கும். அதாவது உங்களோட ரோமன் ரெயின்ஸு 2015 2 வாரத்துலேயே 11 மேட்ச்சு விளாட்றாரு. இதே 2023 ஒரு வருஷமாக இருந்தும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸு வெறும் 11 மேட்ச் தான் விளாண்டுருக்காரு. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒஸ்ட்டாக நம்மளுடைய Roman Reigns இருக்கார். அதாவது வேறு எதுலையும் இல்லை, மேட்ச் விளாட்றதுல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லப்படுது. நெக்ஸ்ட் நியூஸாக அடுத்த கேஜிஎஃப் எதுனா இதுதான். அதாவது பிணந்தின்னி கழுகுகள் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸோட டைட்டில் ரேஜனுக்காக நம்மளுடைய எல்என் நைட் இருக்காரு, நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் இருக்காரு, நம்மளுடைய ராக் இருக்காரு, நம்மளுடைய ராண்டி ஓட்டன், கோடி அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டாளமே நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பிணந்தின்னி கழுகுகள் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸை வச்சு எல்லாமே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இதில் எந்த கழுகு நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை தாக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நியூஸாக நம்மளுடைய கமாண்டேட்டராக இருக்கிற, அதாவது நம்மளுடைய ரிக்கிஷேவோட ஒய்ஃபான சமந்தா இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது ராக்கு டே 1 பேப்பருக்கு ரிட்டர்ன் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எனக்கெலாம் நம்மளுடைய ராக் ரிட்டர்ன் வந்தது உண்மையிலுமே ஒரு எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு சஸ்பென்ஸாக இருந்துச்சு, நானே என்ன மெயின் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சமந்தா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸாக நம்மளுடைய WW ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ இருக்க டாக் டீம் டிவிஷனை விட இதுக்கு முன்னாடி இந்த டாக் டீம் டிவிஷனில் எந்த டாக் டீம் டிவிஷன் திரும்பி ரியூன் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் சொன்ன ஒரே பதில், அதாவது ஷீல்டு, அதாவது நம்மளுடைய செத்ரோன்ஸும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும், அதுக்கப்புறம் நம்மளுடைய சிஎம் பங்கும் நம்மளுடைய கோஃபி கிங்ஸ்டனும் ஒரு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு டீம் அப் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆர் ட்ரூத் அப்புறம் நம்மளுடைய மிஸ்ஸு இந்த டீம் திரும்பி ஒன்று சேர்ந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஆர் ட்ரூத்தும் நம்மளுடைய மிஸ்ஸும் சும்மா அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த பசங்க ரெண்டு பேருமே தொழில் தெரிஞ்சவங்க. அதாவது ராக் John Cena அப்படிங்கிற ஒரு பெரிய ரெஸ்லர்ஸ் கூடயே நம்மளுடைய ஆர் ட்ரூத்தும் சரி நம்மளுடைய மிஸ்ஸும் சரி ஒரு ஃபியூடெல்லாம் போயிருக்காங்க. இவங்கள சும்மா சாதாரண ஆளுன்னு சொல்லி நினச்சிடாதீங்க. நெக்ஸ்ட் நியூஸாக நம்மளோட ஷாஷா பேங்க் திரும்பி WWக்கு ரிட்டர்ன் வரப்போகிறது 100% உறுதியாயிருச்சு. அதாவது நம்மளுடைய ஷாஷா பேங்க்கை அலுமினியம் செக்ஷனில் போட்டிருந்தாங்களாம். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து WWல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட WW ஒரு குப்பையில் போட்டிருந்தாங்க. அந்த ப்ரொஃபைலை எடுத்து தொடச்சி புதுசாகிற விதமாக நம்மளுடைய சிஎம் பங்கோட ப்ரொஃபைலை சேஞ்ச் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ நம்மளுடைய ஷாஷா பேங்க்கோட ப்ரொஃபைலையும் நம்மளுடைய WW திரும்பி எடுத்து அதை கரெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் கண்டிப்பாக நம்மளுடைய ஷாஷா பேங்க் ராயல் ரம்பிளில் ரிட்டர்ன் வர்றது 100% உறுதி. ஷாஷா பேங்க் ரிட்டர்ன் வர்றதை எத்தனை பேர் எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டாக உங்களோட இன்டர்கண்டோ சாம்பியனான குந்தருக்கும் நம்மளுடைய ஜே ஊசோவுக்கும் ஒரு இன்டர்கண்டோ சாம்பியன்ஷிப் மேட்ச்சு நடக்க போகுதாம். அது மேபி ராயல் ரம்பிள் இல்லை எலிமினேஷன் சேம்பரில் நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்காம். இந்த மேட்ச் நடந்தால் நம்மளுடைய இன்டர்கண்டோ சாம்பியனாக நம்மளுடைய ஜே ஊசோ ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கா. ஏன் நம்மளுடைய ஜே ஊசோ அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா ரெசல்மனியா 40ல் நம்மளுடைய குந்தர் விசஸ் பிராக் லெஸ்னர் மேட்ச் இருக்குது. அதனால இது ஒரு நான் டைட்டில் மேட்சாக தான் நடக்கும். ஏன்னா ஒரு பெரிய ரெண்டு பேரும் மோதுறதுனால இது ஒரு டேக் டீமாக வைக்க வேணாம், அதாவது நான் டைட்டில் மேட்சாகவே வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக இப்போ நம்மளுடைய ரோமன் நம்மளுடைய குந்தர்கிட்டேருந்து அவங்களோட சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிட்டு ரெசல்மனியா 40ல் குந்தர் விசஸ் பிராக் லெஸ்னர் மேட்சை வச்சிடலாம் அப்படின்னு நம்மளுடைய WWE ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானில் இருக்காங்களாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய இன்டர்கண்டோ சாம்பியனாக நம்மளுடைய ஜே ஊசோ ஆகிட்டார்னா நம்மளுடைய இன்டர்கண்டோ சாம்பியன் ஜே ஊசோவுக்கும் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கான ஒரு இன்டர்கண்டோ சாம்பியன்ஷிப் மேட்ச்சு அதே மாதிரி இல்லை எலிமினேஷன் சேம்பர் அப்படின்னா ரெசல்மனியாவில் நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவும் அப்டேட் போயிட்டுருக்கு. அப்போ ரெசல்மனியா 40ல் நம்மளுடைய ஜே ஊசோ விசஸ் ஜிம்மி ஊசோவுக்கான மேட்ச் நடக்காதா அப்படின்னு கேட்டால் இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நான் சொன்ன நியூஸை கடைசி நிமிஷத்தில் கூட மாறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்மளுடைய இன்டர்கண்டோ சாம்பியனாக நம்மளுடைய குந்தரே இருந்தாலும் இருந்தது தான், நம்மளுடைய ஜே ஊசோ அவரோட மோதாமல் இருந்தாலும் இருந்தது தான். ஏன்னா இந்த மேட்ச்சு கடைசியில் கூட இந்த பிளான் மாறுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா.